எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த குளறுபடி தற்போது அம்பலமாக இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அது மகாராஷ்டிராவில் தற்போது வாக்கு எண்ணிக்கை முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டது தீவிரமாக ஆராயப்பட்டு வருகிறது. இதில் தான் தற்போது அஞ்சு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது பதிவானதை விட ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருப்பது தெரிகிறது. இது எப்படி என்கிற கேள்வியைத்தான் தற்போது எதிர்க்கட்சிகள் உட்பட அனைவரும் எழுப்பியிருக்கிறார்கள். மொத்தம் மகாராஷ்டிரா தேர்தலில் அறுபத்தி ஆறு புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் நடந்து முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அறிவித்தது. முதலில் அறிவித்ததை விட இரண்டு சதவீதம் இது அதிகமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஆறு கோடியே நாற்பது லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் பதிவானதாக அப்போது அறிவிக்கப்பட்டது. ஆனால் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு அந்த எண்ணிக்கையை தற்போது ஆறு கோடியே நாற்பத்தைந்து லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி எட்டாக உயர்ந்திருக்கிறது. இந்த ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று வாக்குகள் கூடியது எப்படி என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. மொத்தம் இருநூற்றி எண்பத்தெட்டு தொகுதிகளில் இருநூற்றி எண்பது தொகுதிகளில் பதிவானதை விட அதிக வாக்குகள் எண்ணப்பட்டிருப்பது இந்த ஆய்வுகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதே நேரத்தில் எட்டு தொகுதிகளில் பதிவானதை விட குறைவாக வாக்குகள் எண்ணப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது எப்படி என்கிற கேள்விதான் தற்போது எழுந்திருக்கிறது. இது குறித்து முன்னாள் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையரான டி ஒய் குரேஷியிடம் கருத்து கேட்டபோது அவர் தன்னுடைய காலத்தில் இதுபோன்று எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையம்தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர் தற்போது வலியுறுத்தியிருக்கிறார். இது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருப்பதாக தற்போது எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.